வணக்கம் நண்பர்களே. பொதுவாக பேருந்து பயணத்திலேயோ அல்லது விமானம் ரயில் பயணத்திலேயோ நாம ஒரு சில வித்தியாசமான ஆட்களை பார்க்கறது உண்டு. அது நமக்கு மறக்க முடியாத ஒரு அனுபவத்தை கொடுக்கும். இங்கேயும் அந்த மாதிரி ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சு. ஈரோடு சார்பில் அந்த மாதம் நான் மட்டும்தான் சில இப்போ ஊருக்கு போக வேண்டியதால் ஈரோட்டிலேருந்து கோவைக்கு பேருந்தில் காலையில் 7 மணிக்கு ஏறி உக்காந்துருந்தேன். பேருந்தோட முன் படிக்க அல்லையில் இருக்கிற 3-4 சீட்டு அது. அப்போ பேருந்தை நோக்கி ஒரு பெருங்கூட்டு உடம்போட ஒரு வயதான பெண்மணி நடக்க முடியாம நடந்து வந்தாங்க. 2 பேர் அகலம் இருப்பாங்க. அவ்வளவு பெரிய உடம்பு அந்த அம்மாவுக்கு. கொசுவம் வச்சு கட்டின புடவை, பஞ்சு போல நரைச்ச தலை, மஞ்ச பூசியா வட்ட முகம், நெத்தியில 1 ரூபாய் காசளவு போட்டு கொண்டையில கதம்பு பூ வச்சிருந்தாங்க. முழங்க வர பட்ட பட்டையா வரி வரியா பச்சை குத்தி இருந்தாங்க. இடுப்புல சுருக்கு பைய, கையில ஏராளமான காய்கறி துணி பை வேற. படியோட பக்கத்துல பைகளை வச்சுட்டு ஒரு பையை மட்டும் தூக்கிக்கிட்டு பேருந்துல ஏறினாங்க. ஒவ்வொரு பையா எடுத்து வைக்க எண்ணம் போல. பாவம் ஏறவே சிரமம். உள்ள அவர் ஏறினதுக்கு அப்புறம் கொஞ்சம் சீட்டில் கிளிக் கிளிக்குன்னு சொல்லிட்டு சிரிப்பு சத்தம் வேறையா கேட்டுச்சு. ஏன்னா நிறைய பேர் அவங்கள பார்த்துட்டு சிரிச்சாங்க. 10 நொடிகள் நின்னதுக்கப்புறம் திரும்பி பார்த்தேன். பெரும்பாலான சீட்டு எல்லாம் நிறைஞ்சி இருந்துச்சு. அவங்களுக்கு 2 பேர் உட்கார்ற சீட்டு தான் தேவை. ஏன்னா அவ்வளோ பெரிய உடம்பு இல்லையா. 2 பேர் மட்டும் உக்காந்துருந்த சீட்டில் யாரும் இடம் கொடுக்கறதா தெரியல. என் அம்மாயி முகவட்ட ஒத்திருந்தா அவங்கள பார்த்த உடனே உதவ தோணுச்சு. உடனே வந்து என் பக்கத்துலேயே அவங்கள உட்கார சொன்னேன். சேலத்து சக ஊழியரை 2ஆம் நாள் இருக்கையில் அமர சொல்லிட்டு கேட்டுக்கிட்டேன். அவர் நகர்ந்துக்கிட்டாங்க. ஏன்னா நான் வேற சீட்டுக்கு போனால் அந்த ஆயா பக்கத்தில் உக்காரணுமே, அதனால அந்த மைனருக்கு கவலை. அப்புறம் அந்த ஆயாவை என் சீட்டுக்கு உட்கார சொன்னேன். வாயா வந்து என் பக்கத்தில் உட்காருன்னு சொல்லிட்டு அவங்களும் பையை கீழே வச்சுட்டு நானே வந்து கீழே இறங்கி போய் அவங்களோட பையை எல்லாத்தையும் ஒவ்வொன்றா எடுத்து உள்ளே கொண்டு போய் வச்சுக்கிட்டு இருந்தேன். அப்படியா, இங்கே வச்சிருயா, பார்த்து மெதுவாக வச்சிருயா, அப்பப்போ கோளாறு சொன்னேன். ஒரு வழியாக சீட்டில் உக்காந்து ஆசுவாசப்படுத்திக்கிட்டு தன்னோட பையில இருந்த சுடு தண்ணியை எடுத்து குடிச்சிட்டு பேசுனாங்க. உனக்கு ரொம்ப பெரிய மனசு தான். ஏன்னா என் பஸ்ஸில் ஏறின உடனே எல்லாரும் என்னை பார்த்து சிரிச்சாங்க. எனக்கு சீட்டு யாரும் கொடுக்கல. ஆனால் நீ என்னை ஒரு நிமிஷம் உத்து பார்த்துட்டு என்னை வந்து உன் சீட்டுக்கு பக்கத்தில் உட்கார வச்சது மட்டும் இல்லாமல் என்னோட பை ஒன்று ஒன்றுத்தையும் நீயே போய் எடுத்துகிட்டு வந்ததில்ல, அதுக்கு உனக்கு கோடி புண்ணியந்தா. இனிமேல்ட்டு நம்ம 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸ் சரியா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பேசினாங்க. நானும் அவங்க பேச பேச கேட்டுக்கிட்டே வந்தேன். அப்போ தான் சொன்னாங்க, இந்த மாதிரி நானும் எங்கள் வீட்டுக்காரரும் மார்க்கெட்டில் 20 வருஷத்துக்கு மேலே வியாபாரம் பண்ணுறோம் பொண்ணு. 2 புள்ளியும் எனக்கு இருக்குது, ரெண்டையும் கட்டி கொடுத்தாச்சு. ஒன்று அமெரிக்காவுக்கு போயிட்டுது, அவங்க வீட்டுக்காரரும் சாப்பிட்டு வரல வேலையாமா. ரெண்டாவது புள்ள கோயம்புத்தூரில். எங்கள் ஊர் இவத்தை தான் சோலாருக்கு அந்தாண்ட லக்காவரம். நான் திருவள்ளிமங்கல ஆயா, உங்கள் ஊருக்கு அக்கறை. ஓ சரி சரி கண்ணு, அந்த காலத்தில் எங்கள் மாமனார் சாராயம் குடிக்க உங்கள் ஊர் ஆத்தோரம் பரசத்தைக்கு தான் போவார். அங்கே கவண்டு மூடு நிறைய சிநேகிதம். நாமக்கல் மாவட்டத்தில் அந்த காலத்தில் சாராயம் ரவுடித்தனம் எல்லாத்துக்கும் எங்கள் ஊர் ரொம்ப ஃபேமஸ்ஸு. டாஸ்மார்க் வர்ற வரைக்கும் கலவர ஏரியான்னு சொல்லி எங்கள் ஊருக்கு அரசு கல்லு கடையோ சாராய கடையோ ஒயின் ஷாப்போ வரவே இல்லை. எங்கள் ஊருக்கு நல்ல அறிமுகம்னு அதுக்கு மேலே அதை பற்றி பேசலை. அப்புறம் தொடர்ந்து என் அறிமுகம் கோவை போகிற வரைக்கும் போகணும்னு அவங்கக்கிட்ட சொன்னேன். இப்போ அதுக்குள்ளே வந்து AET தாண்டி கொங்கு காலேஜ் தாண்டி பெருந்துறை வந்துருச்சு. ஜன்னல் ஓரத்தில் வெள்ளரிக்காய் வியாபாரம் அந்த கால நேரத்துலையும் பறந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் நெடுந்தளவு பயணம் போகிறவங்களுக்கு அதுதான் பிரேக்ஃபாஸ்ட்டு. 2 கீத்து வாங்கினேன். சுருக்கு பைய விரிக்க விடாமல் தடுத்துட்டேன். இந்தா நானே காசு தந்துடுறேன் பாட்டி, நீங்கள் கொஞ்சம் இருங்கன்னு சொல்லிட்டு பெருந்துறை பஸ் ஸ்டாண்டுக்கு முனியப்பனுக்கு ஒரு கும்பிடு போட்டு இப்போ ரெண்டாவது மவ வீட்டுக்கு தான் போகிறங்கன்னு. மவ மருமகன்னு 2 பேருமே காலேஜில் லெக்சர் வேலை. மவ BSc college வேலை செய்கிறா. பேர 8வது படிக்கிறான். போன மாதம் பரீட்சையில் ரேங்கு கம்மியாக போச்சாமா. அவங்க அம்மா அவனோட பேச மாட்டேங்கிறான்னு நேற்றெல்லாம் அழுதுகிட்டே இருந்தான். அதான் நேரில் போயிட்டு வரலாம்னு போகிறங்கன்னு சொல்லி சிரிச்சாங்க. காய் பழம் தேங்காய் முட்டாயி எல்லாமே மாவ வீட்டுக்கு தான் கண்ணு, இந்தா நீ 2 தின்னு அப்படின்னு சொல்லி கொடுத்த பழத்தை நான் எனக்கு வேணான்னு சொல்லி மறுத்துட்டேன். இருந்தாலும் அவங்களோட முகத்துக்காக கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டுட்டேன். அப்புறம் அந்த ஆயா அதோட நிற்காம, நீ கண்ணங்கூட்டான் தானே சாமி அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு பயங்கர ஆச்சரியம். ஒரே வட்டாரத்தில் வாழ்கிற இருவேறு சமூகங்கள் மாற்று சமூகத்தவரை அவங்க பேச்சு உடலமைப்பு குறியீடுகள் மூலமாக சுலபமாக கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அடுத்த சமூகத்தோட உட்பிரிவை சரியாக அவங்க அனுமானிங்க எவ்வளோ நுட்பமான அறிவு தேவைப்படும். எப்படிங்க ஐயா கண்டுபிடிச்சிங்க? 20 வருஷமா மார்க்கெட்டில் வியாபாரம் பண்ணுறேன் கண்ணு, அரை மணி நேரம் பேசிக்கிட்டு வர்றதுலே தெரியாதா பொண்ணுன்னு சொல்லி சொன்னாங்க. எங்கள் மோட்டு பக்கமெல்லாம் கண்ணங்குட்டத்து வெளியே தான் முச்சு விடுவோம் இருப்பாங்க கண்ணு. தண்ணி சேர்ந்த போனாலும் சரி, கொய்யாலுக்கு போனாலும் சரி, எப்பயுமே ஒரே தோரண வாயத்தான் திறந்தா இன்னொருன்னு இல்லாத தமாசு பழம் அப்படின்னு சொல்லி என்னை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே அவங்க சரியாக சொன்னாங்க. என் முகத்தை பார்த்து எப்படிங்கய்யா நீங்கள் கரெக்டாக சொன்னீங்கன்னு சொல்லி எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்துச்சு. அவங்கக்கிட்ட பேசிட்டு வந்தப்போ வண்டி விஜயமங்கலம் தாண்டி இருந்துச்சு. அப்படியே அசந்து கொஞ்சம் தூங்க ஆரம்பிச்சாங்க. அவினாசி அப்பருக்கு ஒரு கும்பிடு. அவினாசி கருத்தம்பட்டி தாண்டி சின்னியம்பாளையம் வரவே அவரை எழுப்பி விட்டேன். நல்லா விட்டிங்க, எழுப்பி விட்டப்போ 2 டாப்பிங்கில் இறங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உங்கள் மக வீட்டுக்கு ஃபோன் போட்டு சொல்லிருங்காயா, இவ்வளோ பையன் தூக்கிட்டா போவீங்க, அவிய வந்து கூட்டிடுவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை நீட்டினேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா செல்லு வந்து பயன்பாட்டுக்கு கிடையாது அந்த நேரத்தில். எழுதியிருந்த நம்பரை கொடுத்து போட சொன்னாங்க. பேசினாங்க. இப்போ என்னையா சம்பாதிக்கிறியா நீயே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நானும் சொன்னேன், மனசார சொல்கிறேன், நீ வேணா பாரு, நான் சொல்கிறது கண்டு சொன்னா நடக்கும். இப்போவும் இன்னமும் 10 மடங்கு நீ சம்பாதிப்ப. கை கால் சுகத்தோட நீ தீர்க்காயுசா பிள்ளை குட்டிகளோட தோட்டம் துறசுன்னு சொத்து சுகத்தோட நல்ல பழப்பா வாழணும். லக்காவரம் வந்த 4 ரோட்டு பக்கம் மேக்கத்துக்கு ரச்சாயா வீடு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா வீட்டுக்கே கொண்டாந்து விட்டுருவாங்க சாமி, கண்டு குசுனா வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த ஆயாவோட பேசுனது எனக்கு இந்த பயணம் உண்மையிலுமே இனிமையாக இருந்துச்சு. அந்த ஆயாவை பார்த்த ஒரு நிமிஷம் முதல்ல நானே என்னடா இது இவங்க பஸ்ஸுக்குள்ளே ஏறுறாங்களே, நம்ம சீட்டுக்கு பக்கத்தில் வந்து உக்காந்துருங்களோன்னு நினச்சேன். ஆனால் அவங்களோட முகம் என்னமோ எங்கள் அப்பத்தா மாதிரி இருந்ததால அவங்கள கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சுது இன்னைக்கு எனக்கே இந்த பயணத்தை ஒரு இனிமையான பயணமாக கொடுத்துருச்சு. அவங்களோட ஒரு செல்ஃபியும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கோவை மெடிக்கல் கல்லூரி நிறுத்தம் வந்ததும் அவங்களோட பைகளை இறக்கி வச்சுட்டு அவங்க இறங்கு கை கொடுத்து இறக்கி விட்டுட்டு பஸ்ஸில் ஏறிக்கிட்டேன். நான் போயிட்டு வரேங்கன்னு கையை செஞ்சாங்க. இந்த பயணம் என்னால் மறக்கவே முடியாது. அப்படி ஒரு பயணத்தை கொடுத்த அந்த பாட்டிக்கு எனக்கு உண்மையிலுமே ஒரு சந்தோஷத்தையும் சேர்த்தே கொடுத்துட்டாங்க. அந்த பாட்டியோடய இருந்த இந்த கொஞ்ச நேரமும் அவங்களோட நினைவுகள் எப்பயுமே என்கிட்ட இருக்கணும்னு சொல்லி அவங்களோட சேர்த்து அந்த எடுத்த செல்ஃபியை என்னோட இணையதளங்களில் நான் பகிர்ந்துக்கிட்டேன். எப்பயுமே அந்த இணையதளத்து பகுதியை நான் அப்பப்போ போய் பார்த்துட்டும் வருவேன். இந்த மாதிரி ஒரு குட்டி ஸ்டோரியை ஒரு பெண் ஒருத்தங்க தன்னோட முகநூல் பதிவில் பதிவிட்டிருக்காங்க, என்னோட மறக்க முடியாத பேருந்து அனுபவம்னு சொல்லிட்டு. சில வித்தியாசமான மனுஷங்களை நாம பார்க்கறதும் உண்டு. அந்த ஆயா 20 வருஷமா மார்க்கெட்ல வேலை செய்யறாங்களாம். அவங்களோட 2 பொண்ணுங்களையும் நல்ல இடத்துல கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த ஆயா படிக்கலனாலும் நிறைய பெண்களை வந்து படிக்க வைக்கணுன்ற ஒரு மனசு இருக்குங்களா, அதுவே வந்து ஒரு பெரிய எண்ணம் தாங்க. ஒரு பொண்ணு அமெரிக்காவில், இன்னொரு பொண்ணு காலேஜ் லெக்சரர் கோவையில். எப்படி கேட்டு பாருங்க, அந்த ஆயா செய்யறது மார்க்கெட் வேலை. உண்மையிலுமே இது கிரேட் தாங்க. இந்த அளவும் அந்த மாதிரியான உழைப்பாளிகள் இருக்க தான் செய்கிறாங்க. இந்த பேருந்து பயணத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.